இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, பொது காலத்தின் இருபத்தி ஒன்பதாம் ஞாயிறு. இந்த ஞாயிற்றுக்கிழமை அழைப்பு விடுப்பதெல்லாம் விடாமுயற்சி வெற்றியை தரும், விடா நம்பிக்கை மகத்தான வெற்றியை தரும் என்பதே இந்த வாரத்தில் தியானிக்க திருச்சபை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரியே, கடந்த வாரத்தில் இறைவன் செய்த எல்லா நன்மைகளை நினைத்து பார்த்து நாம் நன்றி கூறுவோம். இந்த புதிய வாரத்தை ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். இன்னும் அவருடைய ஆசீர்வாதத்தை, அவருடைய வல்லமையை மற்றும் நம்முடைய நம்பிக்கையை, நம்முடைய விசுவாசத்தை அதிகப்படுத்திக் கொள்ள ஒரு சந்தர்ப்பத்தை, வாய்ப்பையும் கொடுக்கின்றார். இந்த வாரம் இனிய வாரமாக, ஆசீர்வதிக்கப்பட்ட வாரமாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நல ஆரோக்கியத்தை ஆண்டவர் இந்த வாரத்துல கொடுக்கிறார். ஆசீர்வதித்து விட்டார், நல்லது நடந்துருச்சு என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய வாரத்தை நாம் தொடங்குவோம். இன்றைய முதல் வாசகத்தில் மோசே, கூர், ஆரோன் மூவரும் ஒரு மலைக்கு செல்கிறார்கள். யோசுவா இஸ்ராயேல் மக்களோடு இணைந்து அமலேக்கிற்கு எதிராக போரிடுகிறார். மோயிசன் மலை உச்சியில் ஏறி இரு கரங்களை உயர்த்தி ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார், ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய கரம் உயர இருந்தபோது இஸ்ராயேல் மக்கள் வெற்றி கொண்டார்கள். அவர் சோர்ந்து தளர்ந்து தன்னுடைய கரங்கள் கீழே விழுகின்ற போது அமலேக்கியர்கள் வெற்றி கொண்டார்கள். ஆகையால் ஒரு பக்கம் ஆரோனும் ஒரு பக்கம் கூரும் மோயிசனுடைய இரண்டு கரங்களையும் தூண்களைப் போல தாங்கி பிடித்துக் கொண்டார்கள். ஒருபோதும் மோயிசனுடைய கரங்கள் கீழே விழக்கூடாது. அந்த தொடர் ஜெபம், அந்த விடாமுயற்சி, ஒரே எண்ணம், ஒரே சிந்தனை வெற்றியை கொடுத்தது இஸ்ராயேல் மக்களுக்கு. யோசுவா வழியாக அமலேக்கியர்கள் தோல்வியை தழுவினார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்துல நம்ம கரங்களை உயர்த்தி ஜெபிக்க நாம் கூச்சப்படுகிறோம், வெட்கப்படுகின்றோம். அதுவும் சிறப்பான விதத்துல கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு கரங்கள் மேலே உயராது.
அல்லது கும்பிட முடியாது, அல்லது முட்டி போட்டு ஜெபிக்க முடியாது. நாம் அப்படியே கரங்களை கட்டி முறைச்சு பார்க்கக்கூடிய அவுட்ஸ்டாண்டிங் கேத்தலிக்ஸ் தான் நிறைய பேரை நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, கரங்களை உயர்த்தி கண்ணீரோடு மனதுருக்கத்தோடு ஜெபித்தோம் என்றால் நிச்சயமாக வெற்றி உண்டு, மீட்பு உண்டு, விடுதலை உண்டு என்றால் அது மிகையாகாது. தொடர் ஜெபத்திற்கு நிச்சயம் வெற்றி உண்டு. தொடர் உழைப்பிற்கு, தொடர் முயற்சிக்கு நிச்சயமாக வெற்றி உண்டு. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இரண்டாவது வாசகத்துல பவுலடிகளார் நம்மை பார்த்து தெள்ளந்தெளிவாக கூறுகிறார், நீங்கள் சிறு வயதிலிருந்தே மறைக்கல்வியை படித்தவர்கள், மறைக்கல்வியை கற்றவர்கள், அந்த மறைக்கல்வியின் ஒழுங்கு முறைப்படி வாழக்கூடிய நபர்கள். ஆகையால் உங்களுடைய விசுவாசத்தில் சோர்வோ தளர்வோ வந்துவிடக் கூடாது. நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, எத்தனையோ நபர்களை பார்க்கிறோம், மதம் விட்டு மதம் திருமணம் முடிக்கின்றார்கள் அல்லது காதல் திருமணம் முடிக்கின்றார்கள். ஆனால் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் காதலுக்காக, நட்புக்காக அல்லது நம்மை பிரியப்பட்டவருக்காக அந்த நம்பிக்கையும் அந்த விசுவாசத்தையும் இழக்கக்கூடிய எத்தனையோ நபரை நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஒருபோதும் கத்தோலிக்க கிறிஸ்தவ விசுவாசத்தை நான் இழக்க மாட்டேன், நான் உறுதியோடு இருப்பேன், அதற்கு பிறகுதான் என்னுடைய அன்போ காதலோ நட்போ உறவோ என்பதெல்லாம் அடுத்ததுதான் என்று சொல்லக்கூடிய நபர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதை இன்றைய இரண்டாவது வாசகத்துல பவுலடிகளார் நமக்கு அறிவுறுத்துகிறார். இன்றைய நற்செய்தி பகுதி ஒரு உன்னதமான பகுதி. ஒரு நம்பிக்கைக்கும் விசுவாசத்திற்கும் ஆண்டவருடைய அந்த பராமரிப்புக்கும் ஒரு மிகுதியான ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாசகம் இன்றைய நற்செய்தி பகுதி. ஏனென்றால் கடவுளுக்கும் அஞ்சுவதில்லை, மனிதனுக்கும் பயப்படாத ஒரு நடுவர் இருக்கின்றார் ஒரு ஊரில். அவன் அரக்கனாகத்தான் இருக்க முடியும், அல்லது ஒரு பெரிய ரவுடிசம் பண்ணக்கூடிய நபராகத்தான் இருக்க முடியும். ஆண்டவர் என்ன கூறுகிறார்? ஒரு கைம்பெண் தொடர்ந்து அவரிடம் நீதி கேட்டு செல்கிறார், நீதி கேட்கின்றார்.
அவன் நீதி கொடுக்க மறுக்கின்றான், தயங்குகிறான், அல்லது கடைசியில் அவனுடைய மனம் மாற்றம் ஒரு மாபெரும் மாற்றம். இதோ இவள் என்னுடைய உயிரை எடுத்து விடுவார், இவர் இவள் எனக்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுக்கின்றார் என்பதற்காக ஒரு கைம்பனுக்கு நீதி வழங்குகிறார். அந்த காலத்துல கைம்பெண்கள் நீதி கேட்க முடியாது, கைம்பெண்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, சொத்துலையோ அல்லது வீடு வாசலிலேயோ எந்த ஒரு உரிமையும் கொண்ட இதோ உரிமையும் கோர முடியாது என்ற நிலையில இந்த நீதி அரசர் அந்த கைம்பனுக்கு நீதி வழங்குகிறார். ஏன்? அந்த பெண்மனுடைய தொடர் போராட்டம், பெண்மனுடைய தொடர் முயற்சி, அந்த விடாப்பிடியான முயற்சியும் அந்த நடையும் ஒவ்வொரு நாளும் அந்த நீதி அரசருக்கு முன்பாக, அந்த கொடுங்கோல் நீதி அரசருக்கு முன்பாக அவர் சத்தமிட்டு கண்ணீரோடு கேட்டிருக்க கூடும். ஆகையால் அவருடைய தொந்தரவு தாங்க முடியாமல் கொடுக்கிறார். ஆண்டவர் என்ன கூறுகிறார்? இப்படிப்பட்ட ஒரு கடவுளுக்கும் மனிதனுக்கும் பயப்படாத அஞ்சாத ஒரு நீதி அரசன் அந்த பெண்ணுடைய தொந்தரவு தாங்க முடியாமல் செய்தார் என்றால், கொடுத்தார் என்றால், நான் உங்களுடைய இது என்னுடைய மக்கள் அல்லும் பகலும் என்னை நோக்கி கூக்குரலிட்டு ஜெபிக்கின்ற போது அவர்களுக்கு செவி சாய்க்காமல் இருப்பேனா? அல்லது அவருடைய குரலை நான் கேட்காமல் இருப்பேனா? இல்லை, நிச்சயமாக அவர்களுக்கு நான் நல்லதே செய்வேன். அவருடைய கூக்குரலை நான் கேட்பேன். அவர்கள் அல்லும் பகலும் என்னை நோக்கி விடாப்பிடியாக ஜெபிக்கின்ற வேளையில அவர்களுக்கு நான் நல்லது மட்டுமே செய்வேன் என்று ஆண்டவர் இந்த நாளில உறுதியளிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரி, எத்தனையோ நிலையில விவிலியத்துல நாம் பார்க்கின்றோம். அது ஆபிரகாமாக இருக்கட்டும், அல்லது எலியாவாக இருக்கட்டும், மோயிசனாக இருக்கட்டும், அல்லது புதிய ஏற்பாட்டில் பவுலடிகளாக இருக்கட்டும், அத்தனை பேரும் விடாமுயற்சியோடு தன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் மேல் வைத்தார்கள். நம்பிக்கை குறைவின்றி, விசுவாசம் குறையின்றி அவர்கள் போராடினார்கள், கேட்டார்கள். அவர்களுக்கு வராத துன்பமா? அவர்களுக்கு வராத கஷ்டமா? அல்லது இறைவாக்கினர் எரேமியாவாக இருக்கட்டும், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும், ஏன் பவுலடியாரோ கூட இருக்கட்டும், அத்தனை பேரும், ஏன் நம்முடைய இந்திய தேசத்திற்கு வந்த சென்ட் தாமஸாக இருக்கட்டும், அருளானந்தராக இருக்கட்டும், பலதரப்பட்ட தடைகளை மீறி கடந்து அவர்கள் வந்து விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நற்செய்தி போதிக்கவில்லையா? பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆகையால் நாமும் இந்த நற்செய்திக்காக கடைசி வரையில நம்பிக்கையும் விசுவாசத்தையும் நாம் தளரவிடக்கூடாது.
பிரியமான சகோதர சொல்லி, ஒரு முறை ஒரு பயணத்துல என்னுடைய பங்கு மக்களோடு இந்த சோசியம் பார்ப்பதை பற்றியும் குறி சொல்வதை பற்றியும் செய்வனைகளை பற்றியும் பேசிக்கொண்டு போனோம். அப்போது எங்கோடு பயணித்த ஒரு பெண்மணி கூறினார், ஆமா ஃபாதர், அதெல்லாம் தப்பு ஃபாதர், அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, என்ன விசுவாசம், என்ன நம்பிக்கை, அப்படி இப்படி என்று பேசிக்கொண்டு வந்தார். ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து அவருடைய குடும்ப கதையை சொல்லுகின்ற போது, ஃபாதர், என் மகனுக்கு இருபத்தி ஆறு வயது முடிஞ்சு இருபத்தி ஏழாவது வயது ஆரம்ப ஆரம்பிக்க போகுது, இருபத்தி ஏழாவது வயது ஆரம்பிக்க போது நாங்க போய் சோசியம் பார்த்த இடத்துல, ஜாதகம் பார்த்த இடத்துல மிதுன ராசியா, ஆகையால இந்த இருபத்தி ஏழு வயதுக்குள்ள கல்யாணம் முடிக்க சொல்லியிருக்காங்க என்று அந்த பெண்மணி கூறுகிறார். அடுத்தவர்களை பேசுகின்ற போது இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் தவறு என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் தனக்கும் தன்னுடைய பிள்ளை தன்னுடைய மகனுக்கு என்று சொன்ன உடனே, இதோ நான் ஜாதகம் பார்த்தேன், இதுல மிதுலா ராசி, அதனால இருபத்தி ஏழு வயதுக்குள்ள அவனை கல்யாணம் முடிக்கணும், இல்லைன்னா முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆகி போயிருமாம் என்று அந்த பெண்மணி கூறுகிறார். ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ பெண்மணி. பிரியமான சகோதர சோலே, நம்முடைய விசுவாசம், அதுவும் சிறப்பான விதத்துல கத்தோலிக்க கிறிஸ்தவுடைய விசுவாசம் என்பது ஒரு பனித்துளி போல எல்லாம் மாயமாய்விடும். எல்லாம் ஆலயத்துல அந்த நற்கருணையில அல்லது நற்கருணை வாங்குகின்ற போது, திருப்பலியில பங்கேற்கின்ற போது அல்லது ஆலயத்திற்குள் இருக்கும் வரையில தான் நம்முடைய விசுவாசமும் நம்பிக்கை. அதை விட்டு வெளியே வந்துட்டோம்னா நம்மளே விட பெரும்பாலானோர், அனைவரும் அல்ல, பெரும்பாலானோர் அந்த விசுவாசத்தின் நம்பிக்கையின் கோட்பாடுபடி நடப்பதில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, நினைத்து பார்ப்போம். நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்காத குடும்பம் எத்தனை கத்தோலிக்க கிறிஸ்தவங்க நம் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் நல்ல நேரம் பார்ப்பது, கெட்ட நேரம் பார்ப்பது, காலண்டரை எடுத்து பார்ப்பது, அல்லது வேறு ஏதாவது போய் பேர் பொருத்தம் பார்ப்பது, ஜாதகம் பார்ப்பது. நீங்கள் நன்றாக நினைத்து பாருங்கள், நன்றாக நினைத்து பாருங்கள். உங்கள் குடும்பத்துல எத்தனை பேருக்கு நீங்க ஜாதகம் பார்த்தீங்க, எத்தனை பேருக்கு குறி பார்த்திருக்கிறீங்க, எத்தனை பேருக்கு நீங்க சோசியம் பார்த்திருக்கிறீங்க, எத்தனை பேருக்கு எங்கேயாவது மந்திரவாதிட்ட போயிருக்கிறீங்க என்றால் அவை அத்தனையும் மிகையாகாது, அத்தனையும் உண்மை என்றுதான் சொல்ல முடியும். பிரியமான சகோதரே, இன்று அப்படிப்பட்ட அந்த விடாப்பிடியான அந்த கைம்பனை போல கடைசி வரையில என் தேவன் என்னை கைவிட மாட்டார், எனக்கு நல்லது நடக்கும், என் பிள்ளைகளை உயர்த்துவார், என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வார், என்னுடைய நோய் நொடியிலிருந்து விடுதலை தருவார், என்னுடைய தொழிலை ஆசீர்வதிப்பார், எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் என்ற அப்படிப்பட்ட மார்பு தட்டி சொல்லக்கூடிய மக்களாய் என்று வாழ இதோ இந்த புதிய வாரத்தை ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார். வேதத்தை நான் முழுமையாக பின்பற்றக்கூடிய நபரா, அல்லது வேள்வியை சடங்கு சம்பிரதாயங்களை நான் பின்பற்றக்கூடிய, ஜாதக சம்பிரதாயங்களை நான் பின்பற்றக்கூடிய நபரா நினைத்து பார்ப்போம். ஆண்டவர் இந்த நாளில அப்படிப்பட்ட அல்லும் பகலும் என்னை நோக்கி கூக்குரலிட்டு செபிக்கக்கூடிய ஒவ்வொருடைய ஜெபத்திற்கும் நான் செவிசாய்ப்பேன் என்று வாக்குத்தத்தமாய் கூறியிருக்கிறார். இந்த வாரத்துல நம்ம கேட்கக்கூடிய ஜெபம் எல்லாம் நல்லதே நடக்கும், நடக்கும், நிச்சயமாக நடக்கும், கைகூடும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். Praise the Lord. Hallelujah, hallelujah. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.